ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று நான் போட்ட வீடியோஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நிறைய குட் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா சுதர்சன் சோமசுந்தரம், விஆர் அபி அப்படின்றவங்க. விஆர் அபி பார்த்தீங்க அப்படின்னா 30 வருஷமாக நாங்கள் வந்து மாடு வச்சுருக்கோம். எங்ககிட்ட 30 மாடு இருக்குது. அதில் வந்து ஹெச்எஃப், ஜெர்சி, நாட்டு மாடுகள் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ லாபகரமாக பண்ணை கொண்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி எங்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ எல்லாருமே வீடியோ பார்க்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸையும் வாசிங்க. ஏன்னா நிறைய குட் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய சஜஷன் ஷேர் பண்ணுறாங்க. தீவன மேலாண்மை என்ன தீவனம் அவங்க கொடுக்குறாங்க, மாடு செலெக்ஷன் எப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்கவுங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸையும் படிங்க அப்படின்றது நான் சொல்கிறேன். ஸோ கமெண்ட்ஸை படிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு லைக் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு ஹாப்பி, ஸோ எனக்கும் ஹாப்பி. இது ஆக்சுவலாக இன்றைக்கி இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாடுகள் செலெக்ஷன் அப்படின்ற வரும்போது சந்தைகளும் சரி வியாபாரிகளும் சரி, நம்ம எங்கே கோட்டை விடுறோம் அப்படின்னா, ஸோ வந்து பளிச்சுன்னு நம்மக்கிட்ட வந்து மாடுகள் கன்று போடும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு கொழு கொழுன்னு நல்ல தீவனத்தை ஏற்றி நம்மக்கிட்ட வந்து கண் கட்டி விற்ற மாதிரி இதில் ஏமாற்றிடுறாங்க. ஸோ என்ன நம்ம இங்கே ஆக்சுவலாக இந்த மாடுகள் பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 35 டு 45 அந்த ரேட்டில் தான் இவங்க இந்த மாடுகள்லாம் வாங்கினது. ஆக்சுவலாக இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா பியூர் ப்ரீடே எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே ஹைட்டே பார்த்தா தெரியும், ரொம்ப ரொம்ப குட்டை மாடுகள். நாலுமே ரொம்ப ரொம்ப குட்டை மாடுகள் தான். அங்கே அந்த கருப்பு வெள்ளை படுத்திருக்கிறதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நேரத்துக்கு 10 லிட்டர் பால் கறக்கக்கூடிய மாடு. ஆனால் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப குட்டை, ரொம்ப ஹைட்டு கம்மி. ஸோ இந்த மாடும் பார்த்திங்க அப்படின்னா நேரத்துக்கு ஒரு 7 லிட்டர் கறக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 17, 14 டு 15 அந்த மாதிரி. ஸோ இதுவும் இந்த மாடுகள் 4 மாடுகளுமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹைட்டு கம்மி, கலப்பின மாடுகள் தான், பியூர் ப்ரீடே கிடையாது. ஸோ அந்த கருப்பு வெள்ளை பார்த்திங்க அப்படின்னா நேரத்துக்கு ரொம்ப சின்ன மாடு, நேரத்துக்கு 10 லிட்டர் கறக்கிற மாடு. இந்த மாடு பார்த்திங்க அப்படின்னா நேரத்துக்கு ஒரு 7 8 அந்த லிட்டரு, ஒரு எல்லாமே பார்த்திங்கன்னா 15 லிட்டர் கறக்கிற மாடுகள். ஆனால் இவங்களுடைய தீவன மேலாண்மை பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 கிலோ பெல்லட்ஸு, அரிசி மாவு 1.5 கிலோ, கடலை புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ ப்ளஸ்ஸு இது மாதிரி தான் அடர் தீவனத்தை இதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா சோளத்தட்டு, செஞ்சோளத்தட்டு பார்த்திங்க அப்படின்னா போடுவாங்க. ப்ளஸ் வந்து காட்டில் மேயும். இந்த மாடுகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெயிலுக்கோ மழைக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. காட்டில் அது பாட்டுக்கு இவங்க 11 மணிக்கு தான் வருவாங்க. வந்து அவங்க பாட்டுக்கு அவுத்து விட்டாங்க அப்படின்னா அது பாட்டுக்கு வெயிலில் மேயும். 4 மணிக்கு தான் பால் அடுத்து பால்காரங்க வருவாங்க. ஸோ 4 மணி வரைக்கும் அது பாட்டுக்கு மேயும். மழையிலையும் பார்த்திங்க அப்படின்னா வேப்ப மரத்தடியிலே தான் கட்டியிருப்பாங்க. ஸோ எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த மரத்தடியிலே தான் இந்த மாடுகள் இருக்கும். இது வரைக்கும் எந்த பிரச்சனைகளுமே பெருசாக வந்தது இல்லை. ஸோ ஏன்னா நான் ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, ரொம்ப வந்து ஹைட் வெயிட்டாக இருக்கிற மாடு கண்டிப்பாக ஒரு 30 லிட்டர் பால் கறக்கும். ரொம்ப சின்ன சின்ன மாடுகள் பால் கறக்காது இதெல்லாம் அப்படின்னா சந்தைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இது பாருங்கள், மாடு ரொம்ப ஹைட் வெயிட்டாக இருக்குது, இந்த மாடுகள் வந்து 25 லிட்டர் கறக்கும், 30 லிட்டர் கறக்கும், நல்ல ப்ரீடு அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றி வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுக்காக ஏமாறாமல் வாங்கணும், ஏமாறாமல் வாங்கணும். ஏன்னா நம்ம மக்கள் வந்து ஏமாந்து ஏமாந்து ஏமாந்தது நம்ம விவசாயிகளாக இருக்கட்டும் சரி, பண்ண வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், ஏமாந்தது போதும். ஸோ கண்டிப்பாக ஒரு 10 மாடு வாங்கணும் அப்படின்னா, ஒரு 10 மாடு ஒரு பண்ணையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 மாடு கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆகும். அது வந்து தவிர்க்க முடியாத விஷயம். ஸோ அந்த அப்படி ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம திருப்பி ரீசேல்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம பாக்கெட்லேருந்து பணம் போகாமல் இருக்கும். நம்ம அதை ஃபுல்லாக அது 1 இயர் வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா மற்ற மாடுகள் கொடுக்கக்கூடிய வருமானத்துலேருந்து அந்த மாடு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ பொதுவான ஒரு தவறான கணிப்பு இங்கே இருக்குது. நல்ல ஹைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய மாடுகள் நல்லா 30 லிட்டர் கறக்கணும். ஸோ சின்ன சின்ன மாடுகள் பால் கறக்காது அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து கமெண்ட்ஸில் வந்து நிறைய சுதர்சன் சோமசுந்தரம், விஆர்ஐபி, அப்புறம் வீராஸ் டைரியிலேருந்து பிரதர், ஸோ எல்லாருமே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் கமெண்ட்ஸையும் ஸோ ஷேர் பண்ணி கருத்துக்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கமெண்ட்ஸை கண்டிப்பாக படிங்க. ஸோ இந்த மாடுகளை உங்களுக்கு நான் காட்டணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது எவ்வளோ பால் வருது, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத காட்டணும்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. கண்டிப்பாக நான் பேசுகிற விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா லாஸ்ட் வீக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50 ஷேருக்கு மேலே போயிருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ண பண்ண எனக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நல்லா நான் குவாலிட்டியான வீடியோஸை, ரொம்ப தரமான விஷயங்களை, ட்ரஸ்டபுளான இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லணும். ஏன்னா அது பார்க்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து அது எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்து நான் பண்ண தவறு பண்ணாமல் அடுத்து வந்து தவறுனா என்ன, நஷ்டம் அடையாமல் லாபகரமாக கொண்டு போகிறதுக்கான வழிகளை வந்து பார்க்குறவங்களும் சரி எனக்கும் சரி அது யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். ஸோ இது இந்த வீடியோ இன்றைக்கி காட்டணும்னு நினச்ச மக்களே. ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much. Thank you so much.